Hello friends, welcome to Chitravetri lifestyle. என்னோடய வீடியோஸ் பார்க்குற எல்லோரும் லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, பெல் பட்டனை கிளிக் பண்ணி மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் ரெண்டு நாள் எடுத்த வீடியோ தான் போட்டிருக்கேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் வந்து ஃபஸ்ட்டு டே வந்து வாசல் கூட்டி தண்ணி தெளித்து கோலம் போட்டாச்சு. நான் வந்து உடம்பை குறைக்கலான்னு சொல்லிட்டு நான் வந்து காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வந்து பப்பாளி எடுத்திருக்கேங்க. நான் என்ன வெயிட் இருந்தேன் அப்படின்னா எழுபது கிலோ இருந்தேன். சொல்லி நாலு மாதத்தில் ஒரு கிலோ எக்ஸ்டன் ஆகிடுச்சி. நம்ம எப்போ வெயிட்டு குறைக்கிறோன்னு சொல்கிறோமோ அப்போ தான் அதிகமாகும். அதனால் நம்ம பயப்படக்கூடாது, சோர்ந்து போகக்கூடாது. உடனே நம்ம என்ன ஸ்டெப் எடுக்கணுமோ அந்த ஸ்டெப்பை எடுத்தால் தான் நம்ம வந்து கண்ட்ரோலாக இருந்து வெயிட்டை குறைக்க முடியும். நான் வந்து எழுபத்தி ஒரு கிலோ இருக்கேன். நான் வந்து நெக்ஸ்ட்டு வந்து அந்த எழுபத்தி ஒரு கிலோ வெயிட்டை நான் உங்களுக்கு காமிக்கிறேன் வீடியோவில். அதுக்கப்புறமா நான் ஃபஸ்ட்டு நான் எழுபது கிலோ இருந்து எப்படி நான் அறுபத்தி மூணு கிலோவுக்கு அறுபத்தி ரெண்டு கிலோவுக்கு வந்தேனோ அதையே நான் மறுபடியும் நான் ஃபாலோ பண்ணி உங்களுக்கு காட்டுறேங்க. இது வந்து நிஜமாக நான் வந்து செஞ்சு காட்டுவேன். அதுக்கப்புறம் பிரேக்ஃபாஸ்ட்டாக நான் எடுத்துக்கிட்டேன். காலையில் வார்ம் வாட்டர் குடிச்சிக்கோங்க. ஒரு சொம்பு வார்ம் வாட்டர் குடிச்சிட்டு பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு என்ன எடுக்கணுமோ எடுத்துக்கோங்க. அடிக்கடி தண்ணி குடிச்சிட்டே இருங்க. ஒரு நாளைக்கு நாலு லிட்ரு அஞ்சு லிட்ரு தண்ணி குடிச்சிடணும். அதுக்கப்புறமா தக்காளி சாதம் செய்கிறதுக்கு நான் ரெடி பண்ணிட்டேன். லஞ்சுக்கு தக்காளி சாதம் ரெடி பண்ணிட்டு இருக்கும்போது லைட்டாக தலை வலிச்சது. சரின்னு ஒரு புதினா டீ போட்டுடலான்னு சொல்லிட்டு புதினா டீ போட ஆரம்பிச்சிட்டேன். வெங்காயம் சிம்மில் வணங்கிட்டு இருக்கட்டும். இந்த பக்கம் புதினா டீ போட ஆரம்பித்தாச்சு. தக்காளி சாதத்துக்கு மீதி வந்த புதினா தான். சரி வேஸ்ட்டு பண்ண வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு, எங்கள் வீட்டில் ஃப்ரிட்ஜ் இல்லை, அதனால் வேஸ்ட்டு பண்ண வேணாம்னு சொல்லிட்டு வச்சா காஞ்சி தூக்கி கீழே தான் போடணும். சரின்னு புதினா டீ போட ஆரம்பித்தாச்சு. இதோட ஃப்ளேவர் செம்ம டேஸ்டியாக இருந்துச்சு, சூப்பராக இருந்துச்சு. நம்ம வந்து டெய்லி ஒரு மூலிகை டீ எடுத்துக்கிட்டோம்னா நம்ம உடம்புக்கு ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். அதனால் ஃபஸ்ட்டு புதினா டீ எடுத்தாச்சு. அடுத்து வந்து ஃபேஸ் பேக்கும் நான் போட்டிருந்தேன் பப்பாளியில். பப்பாளி நல்லா கையிலேயே ஒரு கிண்ணத்தில் பப்பாளியை வச்சு நல்லா மசிச்சு விட்டு ஃபேஸ் பேக்கும் போட்டிருந்தேன். அதை காமிக்க மறந்தாச்சு. அடுத்தடுத்த வீடியோஸில் நான் என்ன ஃபேஸ் பேக் போடுறேன்றது உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். டீ ரெடி ஆகிடுச்சு. வாங்க டீயை ஊற்றி குடிச்சிடலாம். நான் மட்டும்தான் குடிக்க போகிறேன், சாரி. அதுக்கப்புறம் வெங்காயம் வணங்கிட்டே இருக்கும்போது டீ அப்படியே லைட்டாக லைட்டாக குடிச்சிக்கிட்டேன். எனக்கு வெது வெதுன்னு இருந்தாலே போதும், என்னால் சூடாலாம் குடிக்க முடியாது, சூடாக சாப்பிட முடியாது. அதனால் வெங்காயம் தக்காளி வணங்கிக்கிட்டே சாப்பாடு தாளித்து விட்டுக்கிட்டே அந்த டீயை நான் குடித்தேங்க. அதுக்கப்புறமா தக்காளி சாதத்துக்கு வந்து நான் ரேஷன் அரிசியில் தான் தக்காளி சாதம் செஞ்சேன். சூப்பராக இருந்தது. ரேஷன் அரிசி வந்து ஃபஸ்ட்டே நாலஞ்சு டைம் வாஷ் பண்ணிவிட்டு கல் உப்பு போட்டு ஊற வச்சுடுங்க. அதுக்கப்புறமா திரும்பவும் ரெண்டு மூணு டைம் வாஷ் பண்ணிவிட்டு நீங்கள் அரிசி அரிச்சு போடுங்க. அரிசி அரிச்சு போடுற வீடியோ நான் உங்களுக்கு போடுறேன், அடுத்த வீடியோவில் நான் போடுறேன் எப்படின்ட்டு ரேஷன் அரிசி அரிசி அரைக்கிறது. அதுக்கப்புறமா எல்லாமே தக்காளி சாதத்துக்கு போட வேண்டியதெல்லாம் போட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு டம்ளர் அரிசிக்கு ரெண்டு டம்ளர் தண்ணின்னு வச்சுட்டு கேசரி பவுட்ரு மிக்ஸ் பண்ணியாச்சு. கொஞ்சம் பார்க்க கலராக அட்ராக்டிவாக இருந்தால் தான் பசங்களுக்கு சாப்பிடணும்னு தோணும், இன்ட்ரெஸ்ட் வரும். அதனால் லைட்டாக கேசரி பவுடர் கலந்தாச்சு. அதிகம் கலக்க வேண்டாம், லைட்டாக கலந்தால் போதும். தக்காளி சாதம் ரெடி ஆகிடுச்சு. லஞ்சு சாப்பிட உக்காந்துட்டோம். எங்கள் வீட்டுக்காரர் லஞ்சுக்கு வந்தார் வந்திருந்தார், வடை வாங்கிட்டு வந்திருந்தார். சூப்பராக இருந்தது.
இன்னும் இருக்கான்னு கேட்டார். தக்காளி சாதத்துக்கு கறி வறுத்து வச்சு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும், நைட்டுக்கு வச்சுக்கலாம் அப்படின்னு கேட்டார். இல்லை, நான் கம்மியாக தான் செஞ்சேன், நைட்டுக்கு டிஃபன் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு ஆசையாக வந்துடுச்சு. தக்காளி சாதம் டேஸ்ட்டாக வரவும் சரி நான் இன்னொரு டைம் செஞ்சு தரேன்னு சொல்லிட்டேன். அப்புறம் ஈவினிங் அவருக்கு வந்து பப்பாயாவை போட்டு நல்லா குட்டி குட்டியாக கட் பண்ணி பெப்பரும் சால்ட்டும் போட்டு சாப்பிட கொடுத்தாச்சு. இந்த மாதிரி மாங்காய், கொய்யாக்காய், பப்பாளிக்கெல்லாம் பெப்பர் சால்ட்டு போட்டு சாப்பிட்டோம்னா சூப்பராக இருக்கும். அது டேஸ்ட்டே இல்லைனா கூட டேஸ்ட்டை தூக்கி கொடுக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறமா என்ன ஓட்ஸு நெக்ஸ்ட் டே வந்துடுச்சு. நெக்ஸ்ட் டே வந்து காலையில் டிஃபனுக்கு எப்பயும் போல் வாசலை கூட்டி தண்ணி தெளித்து கோலம் போட்டுட்டு வாக்கிங் போயிட்டுருக்கேன். வாக்கிங்கும் போயிட்டு அதுக்கப்புறமா ஓட்ஸு ரெடி பண்ணியாச்சு. வார்ம் வாட்டர் ஒரு சொம்பு தண்ணி நல்லா குடித்தாச்சு. குடிச்சிட்டு டீ காஃபிலாம் குடிக்கலை, ஓட்ஸ் ரெடி பண்ணியாச்சு. ஓட்ஸ் போட்டுட்டு தண்ணி கலந்த பால், ஒரு ஒரு டம்ளர் தண்ணினா ரெண்டு டம் ஒரு டம்ளர் பால்னால் ரெண்டு டம்ளர் தண்ணி, அப்படி அப்படி கலந்த பாலை ஊற்றிட்டு, பால் நிறையா எடுத்துக்க வேணாம். வெயிட் லாஸ் குறைக்கிறணும்னு நினைக்கிறவங்க டீ காஃபி பால் நிறையா எடுத்துக்க வேண்டாம். அதனால் ஒரு டம்ளர் பால்னால் ரெண்டு டம்ளர் தண்ணி கலந்து ஓட்ஸ் நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன். மிக்ஸ் பண்ணி ஊற வச்சாச்சு. அதுக்கப்புறமா சிம்லேயே வச்சு அதை ரெடி பண்ணியாச்சு. இது ரெடி பண்ணினதுக்கப்புறமா பனானாவை கட் பண்ணிவிட்டு ஹனி ஊற்றியாச்சு. ஓட்ஸ் நல்லா ஆறுனதுக்கு அப்புறமா பனானா கட் பண்ணி போட்டு ஹனி ஊற்றி சாப்பிடுங்க. அன்றைக்கி காலைல பிரேக்ஃபாஸ்ட்டு ஃபினிஷ் ஆகிடுச்சு. மதியானம் லன்ச்சு தக்காளி சட்னி, அவ்வளோதான். நைட்டுக்கு இட்லி. அடுத்தடுத்த வீடியோஸ்லாம் நான் லன்ச்சு நான் நைட்டு போடுறதெல்லாம் நான் உங்களுக்கு நான் அப்லோட் பண்ணுறேன். Chitravetri lifestyle மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. புதுசாக பார்க்குறவங்க என்னோடய வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய், thank you.